டைம் ஆயிடுச்சு.
நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அல்பேத் பார்க், இது வந்து அமராத்தில் இருக்குது. அங்கே போயிருந்தோம், அந்த வீடியோ தான் காமிக்கிறேன். இங்கே நிறைய வாத்து வளர்க்குறாங்க. நம்ம ஊர்லேயே இப்போ நம்ம வந்து வாத்தை பார்க்க முடியறதில்ல அந்த அளவு. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஆற்றுக்கு குளிக்க போனோன்னா நிறைய வாத்து இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு என்னன்னே தெரியாமல் வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்போது இந்த பார்க்கில் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னனால நான் கண்டிப்பாக போகணும், குழந்தைங்களுக்கும் காமிச்சு கொடுக்கணும்னு போனோம் ஒரு ஃப்ரைடே. அதே மாதிரி நிறைய டக் இருந்துச்சு. ஆனால் நம்ம போகிறதுக்கு முந்தைய பயந்து பயந்து ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லாரும் ஃபுட்டெல்லாம் போட்டாங்க, அது வந்து சாப்பிட்டுச்சு. ஆனால் ஆட்கள் பக்கத்தில் போனால் ஓடிடுச்சு. அதனால் தூரத்தில் இருந்தே நானும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதை சம்மர் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆனனால கொஞ்சம் சூடு இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே இருந்தால் தெரியல, மற்றபடி சூடு தெரியதான் செஞ்சது கொஞ்சம். அங்கே தூரத்தில் நிறைய டக் இருக்குது, தெரியுதா பாருங்கள். நான் பக்கத்தில் போய் அடுத்து காமிக்கிறேன். இது நம்ம ஊரில் இருக்கிற ஆறு மாதிரியே தான், சேமாக அதை மாதிரி தான். ஆனால் தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, ஆழமும் குறவாக இருக்குது. ஓகேவா? பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன், ரொம்ப கிறிஸ்டல் பியூராக இருக்கும். அப்படியே வந்து கையெல்லாம் உள்ளடி வச்சோன்னா கிளியராக தெரியும். ஆத்தே இது வாத்து கூட்டம் பார்த்தா இவாடு மட்டும். பார்த்தீங்களா டக்கெல்லாம் பக்கத்தில் போய் கொஞ்சம் காமிச்சேன், எப்படி சத்தம் போடுது பார்த்தீங்களா? இந்த சத்தத்தை கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த சத்தத்தை கேட்டேன். எனக்கு கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆற்று பக்கத்தில் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இங்கேயும் நிறைய புல்லெல்லாம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நம்ம டக்கு எப்படி அழகாக குளிக்குதுன்னு. ஃபுட்டுக்கு வேண்டி அப்படி சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கையிலேருந்து ப்ரெட்டெல்லாம் போட்டோம், ப்ரெட் எடுத்துக்கல அது. என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? நிறைய சின்ன சின்ன மீன் இருந்துச்சு. அப்புறம் வந்து சைடில் கொஞ்சம் அழுக்கு தண்ணி மாதிரி கட்டி இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய இருந்துச்சு. அதையுமே நான் பக்கத்தில் போய் பார்த்தேன். அதில் வந்து ரெண்டு ஸ்வான் கூட இருந்துச்சு. கொஞ்சம் பெரியதாக இருக்கும்ல, அன்னோன்னு சொல்லுவாங்க, அது கூட இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பக்கத்தில் போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு, ஏன்னா கொத்திடக்கூடாதுல்ல. குழந்தைங்க இங்கே நின்னே பார்த்தாங்க தள்ளி நின்று. இப்போ உங்கள் ஊரில் யாராவது வளர்க்குறாங்கன்னா, இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்களும் சிட்டி லைஃப் வாழ்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு வைங்களேன், பழைய காலத்தில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி எல்லாமே காமிச்சு கொடுங்க. நம்ம எந்தெந்த விலங்கெல்லாம் பார்த்தோம், என்ன பேர்ட்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் என்ன மாதிரி செடி கொடியெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு எல்லாமே காமிச்சு கொடுங்க. அவங்க தெரிஞ்சு வைக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டு பேரையும் மெனக்கிட்டு கூட்டிகிட்டு போய் விளையாட விட்டா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். என்னோடய ட்ரெஸ்ஸு லென்த்தாகி போயிடுச்சு. இல்லைன்னா நான் போய் ஒரு ஆட்டம் போட்டு முடிச்சிருப்பேன். அவங்களையும் நல்லா தண்ணியில் முக்கி எடுத்திருப்பேன். அதுக்கு முடியாமல் போயிடுச்சு. எருக்கு செடி நிறைய இருந்துச்சு. நான் அதை எடுத்து காமிச்சு கொடுத்தேன் குழந்தைங்களுக்கு. அது வந்து அந்த புண்ணில் வந்து வைப்பாங்கல்ல, அது அந்த மரு ஏதோ வந்து போயிரும்னு சொல்லுவாங்க. எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் பாய் பாய்.